டிவிகேவினுடைய தொண்டர்கள் அதிமுகவின் கூட்டத்தில் வந்து ஒரு கொடியை பிடிக்கின்ற ஒரு மனநிலையை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்றால், இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணிக்குள் வந்தால்
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்கன்னு என்ன சொல்கிறாங்களோ அவங்க எண்ணத்தை வெளியே சொல்லிட்டாங்க. இது போன்ற கூட்டுக்கள் சேர்கிற போது வெற்றி வருங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அந்த தொண்டர்கள் ஒரு மாற்றுக் கட்சியிலிருந்து வந்து நம்ம கட்சிக்கு வருகிற போது அந்த எண்ணத்தை நாம் வந்து அவங்க அவ அந்த புரிதலோடு எடுத்து சொல்லணுமே. இந்த கூட்டணி அமைந்தால் திமுக நிச்சயமாக அனைத்து தொகுதிகளும் தோல்வியை தழுவும் என்கின்ற நிலையில் அவர்கள் இது போன்று சமூக அந்த வலைத்தளங்களில் ஒரு கிராஃபிக்ஸ் செய்து அவங்க பார்த்தீர்களா அதிமுக ட்ரெஸ் போட்டிருக்கார் சார், அப்படி ஏதாவது செய்கிறதா இருந்தால்
ஓகே சார். இப்போ நம்ம அந்த பிரச்சாரத்தில் இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது வருட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பச்சை கொடி காட்டிட்டாங்க. தாவைக்காக தொடங்கி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. அது நம்ம போய் ஒரு மாதிரி கெஞ்சுற மாதிரி இல்லையா?
இல்லை சொல்லாடலை வைத்து அவருடைய சொல்லின் அந்த மொழிகளுடைய தன்மையை வைத்து நீங்கள் ஒரு கட்டுக்கதையை கெஞ்சல் இவர் கூப்பிடுகிறார் அப்படியெல்லாம் பொருள்பட பேசுவது என்பது தவறு.
இப்போ கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்திலையும் தளபதி விஜய் அவர்களாக இருக்கட்டும் விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் திரும்ப அதிமுகவோட கூட்டணி வைத்தால் அந்த அளவுக்கு எழுச்சி இருக்குமான்னு கேட்குறேன்.
விஜய் கட்சியை மக்கள் சந்திப்பு பயணத்திலே இவ்வளவு நெருக்கடிகளை அவரை கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிறவர்கள் இன்னும் தேர்தல் களத்துக்கு வரணும். தேர்தல் களத்துக்குள்ள வருகிற போது இதை விட இன்னும் அதிகப்படியான நெருக்கடிகள் இருக்கும்.
அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கு. அப்படிங்கிறப்ப இன்கேஸ் அவங்க ஆசைப்பட்டாலுமே இணையறதுக்கு அது ஒரு பெரிய டிஸ்டர்பாக தானே இருக்கும்.
இல்லை, உங்களுக்கு ஒரு மக்களிடம் ஒரு தெளிவு பிறந்திருக்கிறது. தேர்தல் கூட்டணி என்பது
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சார், தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வெற்றி கழகம் கூட்டணி உருவாக அதிக வாய்ப்பு இருக்குங்கிறது சில தரப்பு மக்கள் கூறி வருங்கன்னா, அதை தான் அதிமுக தலைமையை விரும்புவதாகவும் சொல்கிறாங்க. உங்கள் பார்வை என்ன சார்?
சார், அதாவது ஒரு தேர்தலில் கூட்டணியோடு போய் தேர்தலை சந்திப்பது ஒத்த இலக்கு உடையவர்கள் ஒன்றாக சேர்ந்து பயணித்து அதை பெறுவது என்பது காலாகாலமாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு கூட்டணி நிகழ்வு தான். இன்னும் சொல்லப்போனால் திமுகவினுடைய முதல் ஆட்சியை பிடிக்கக்கூடிய அந்த தேர்தலே கருத்து வேறுபாடு கொண்ட, கொள்கை வேறுபாடு கொண்டவர்களையெல்லாம் கூட பேரறிஞர் அண்ணா ஓரணியில் இணைத்து ஆட்சி அதிகாரத்தை பெற்று அதன் மூலம் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் தேர்தல் கூட்டணி என்பதில் கொள்கையை நாம் பார்க்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில் அந்த கூட்டணியை கட்டமைத்து மிகச் சிறப்பாக முதல் முதலில் திமுக வெற்றிக்கு வழிவகுத்தார். அந்த அடிப்படையில் இப்போ திமுகவை தொடர்ந்து விசிகா சாரி விஜயினுடைய டிவிகே கட்சியும் அதிமுக தொடர்ந்து நாங்கள் திமுக ஆட்சியை தமிழகத்தை விட்டு முற்றிலுமாக அவர் அகற்ற வேண்டும், திமுக என்ற கட்சியை ஒரு தீய சக்தி அதையே முதல்ல நம்ம எராடிகேட் பண்ணணுங்கிறது அதிமுகவுடைய நோக்கம். இப்படி ஒத்த கருத்துள்ளவர்கள் இணைந்து செயல்படுவது என்பது ஒரு இலக்கு எளிதில் நிறைவேறுவதற்கு அதிக வாய்ப்புகளை கொண்டிருக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து இது போன்று கூட்டணி சேர்க்கையில் இப்போது டிவிகேவினுடைய தொண்டர்கள் அதிமுகவின் கூட்டத்தில் வந்து ஒரு கொடியை பிடிக்கின்ற ஒரு மனநிலையை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்றால், இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணிக்குள் வந்தால் தேர்தல் வெற்றி நிச்சயமாக இருக்கும் என்பதை களத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் உணர்ந்து அதை அவர்கள் தலைமைக்கும் எங்கள் தலைமைக்கும் உணர்த்துகின்ற விதமாக எங்களுடைய கூட்டத்திலே வந்து கொடியசைத்தார்கள் என்பதை இல்லை அது
இல்லை சார், அதுலேயும் அதுலேயும் விமர்சனம் இருக்குல்ல சார். அது அதிமுக கொடி போட்டவர்கள் வேன் ஒரு வேணுக்குனே ஒரு கொடியை காமிக்கிறாரு, அவர் ஒரு பச்சை கொடியை காட்டுற மாதிரியும் திரு எடப்பாடியார் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு விமர்சனத்துக்கு தானே இருக்கு.
ஆமாம் அதெல்லாம் இல்லை இல்லை அது அது வந்து கட்டமைக்கப்பட்ட செய்திகள். ஏன் இப்போ அந்த ஒரு இடத்துல இப்போ தி அதிமுகவுக்கு இன்னொரு கட்சியினுடைய கொடியை பிடிக்கக்கூடிய அவசியம் இதுவரை ஏற்பட்டதே கிடையாது ஒன்று. அதே போல் டிவிகேவுடைய தொண்டர்கள் இளைஞர்கள், நீங்கள் அவர்களும் வந்து அந்த இளரத்தத்தோடு இருக்கிறவர்கள் வந்து உடனடியாக அவங்களுடைய எண்ணத்துக்கு மாறாக செயல்படக்கூடிய வகையில் நம்ம பார்க்க முடியாது. அந்த இந்த இரண்டு புள்ளிகளையும் இணைவதை வெறுக்கின்றவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, இந்த கூட்டணி அமைந்தால் திமுக நிச்சயமாக அனைத்து தொகுதிகளும் தோல்வியை தழுவும் என்கின்ற நிலையில் அவர்கள் இது போன்று சமூக அந்த வலைத்தளங்களில் ஒரு கிராஃபிக்ஸ் செய்து அவங்க பார்த்தீர்களா அதிமுக ட்ரெஸ் போட்டிருக்கார் சார், அப்படி ஏதாவது செய்கிறதா இருந்தால் அதிமுக யூனிஃபார்மில் போய் அப்படி செய்வாங்க? லாஜிக்கே இல்லை. அது அதாவது அந்த அது போன்ற ஒரு மாஃபிங் பண்ணி அதை ஒரு கம்ப்யூட்டரில் கிராஃபிக்ஸ் பண்ணி அங்கே ஒரு சட்டை போட்டிருந்த மாதிரி அதிமுக காரர் என்று சொல்வதன் மூலம் இந்த கூட்டணி அமைந்துவிட்டால் வெற்றி நிச்சயம் என்கின்ற அந்த செய்தி மிகப்பெரிய வீச்சை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதே, அதை தடுப்பதற்கு திமுக போன்றவர்கள் அவங்களுடைய ஐடிவிங்க வச்சு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுறாங்களே ஒழிய, அதிமுக எப்போதும் அது போன்ற நிலையில் போய் ஒரு கூட்டணிக்கு அவர்களை அழைப்பு அழைக்கின்ற நோக்கத்திலும் இல்லை. அவர்களும் இன் இன்றைக்கு இருக்கக்கூடிய மனநிலைமையில் அவங்க தொண்டர்களுடைய எண்ணத்தை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அந்த தொண்டர்கள் வந்து வெளிப்படுத்துவாங்க. எப்போதுமே கட்சி தலைமை என்ன எண்ணத்தை கொண்டிருந்தாலும் தொண்டர்கள் வந்து தேர்தல் களத்தில் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் ஒரு எண்ணத்தை உருவாக்குவாங்க. அந்த எண்ணம் வந்து ஒரு க சரியான வரை வகையில் புரிந்து கொள்ளப்பட்டால் வெற்றி நிச்சயம் என்பதை அவர்கள் காட்டுகிறார்கள் என்கின்ற அடிப்படையில் தான் நம்ம அதை பார்க்கிறோம். அது கூட்டணி வருவதும் வராததும் அவர்களுடைய நிலைப்பாடு என்கின்ற அடிப்படையில் நாங்கள் சொல்லிட்டு வரோம்.
ஓகே சார், இப்போ நம்ம அந்த பிரச்சாரத்தில் இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது வருட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பச்சை கொடி காட்டிட்டாங்க.
ம்
தாவைக்காக தொடங்கி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. அவங்கக்கிட்ட நம்ம ஒரு கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்துக்கிட்ட இது அவங்க ஆசைப்படலாம் சார், நம்ம பெரிய கட்சி அப்படிங்கிறப்ப நம்ம த தலைவர் அவர்களே எடப்பாடியார் அவர்களே விருப்பப்படுறாரு, பச்சை கொடி காட்டாங்க அப்படிங்கிறப்ப அது நம்ம போய் ஒரு மாதிரி கெஞ்சுற மாதிரி இல்லையா?
ம் இல்லை, அப்படி இல்லை, அப்படி கிடையாது. எப்போதுமே வந்து நீங்கள் பச்சை கொடி இல்லை, பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்கன்னு என்ன சொல்கிறாங்களா, அவங்க எண்ணத்தை வெளியே சொல்லிட்டாங்க. இது போன்ற கூட்டுக்கள் சேர்கிற போது வெற்றி வருங்கிறத அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத அவர் வெளி அதை அக்னாலேஜ் பண்ணணும் இல்லையா? அந்த தொண்டர்கள் ஒரு மாற்று கட்சியிலிருந்து வந்து நம்ம கட்சிக்கு வருகிற போது அந்த எண்ணத்தை நாம் வந்து அவங்க அவ அந்த புரிதலோடு எடுத்து சொல்லணுமே, அதை ரிசீவ் பண்ணணும்ல. அதான ஒரு கட்சி தலைவருடைய அரசியல் செய்கின்ற விதம், பாணி. அது எளிமையாக அவருடைய பாணியில். இப்போ நீங்கள் கூட்டணினா யாருக்கும் தெரியாமல் அப்படி கமுக்கமாக போய் பேசுகிறது. இப்போது தொண்ட் ஒரு ஒரு பத்து தொண்டர்கள் வந்து இந்த கூட்டத்தில் வந்து இப்படி காமிக்கும் போது அந்த எண்ண உணர்வை நாம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுல தப்பு இல்லையா? யாருக்கும் தெரியாமல் அப்படி கமுக்கமாக போனோம், வெளியவே லீக் ஆகிடக்கூடாது இந்த விஷயங்கள்லாம். என் எப்படி இருந்தாலும் வெளியே தானே வரப்போகுது. அதனால் அது அது எதார் அது அதில் நீங்கள் இன்னொன்று பாருங்கள். இப்போ நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க இல்லையா, ஒரு ஐம்பது ஆண்டு கால அதிமுக கட்சி, ஏற்கனவே ஒரு முதலமைச்சராக இருக்கிறார், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார், நான் இப்படி சொல்லலாமான்னு அவர் எண்ணலை. இயல்பாக தன் கட்சி கூட்டத்தில் அவர்களை பார்த்த உடனே அதை ரிசீவ் பண்ணணும், அவங்கள அக்னாலேஜ் பண்ணணும், வந்திருக்கிறவர்களுடைய எண்ணத்துக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். அந்த அடிப்படையில் தான் பிள்ளையார் சொல்லி போடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோமே ஒழிய, தேர்தலுக்காக சார், அதாவது நீங்கள் அப்படி சொன்னால் ஒரு டி நகரில் க ஒரு மீட்டிங்கில் பேசுகிற போது எங்களுக்கு தேர்தல் வெற்றியை விட தன்மானம் தான் முக்கியம் என்று சொன்னார். அவ் அப் இதுதான் ஒன்று அந்த ஃபோர்ஸ். இப்போ அவர் சொல்லாடலை வைத்து அவருடைய சொல்லின் அந்த மொழிகளுடைய தன்மையை வைத்து நீங்கள் ஒரு கட்டுக்கதையை கெஞ்சல் இவர் கூப்பிடுகிறார் அப்படியெல்லாம் பொருள்பட பேசுவது என்பது தவறு. அதிமுகவின் இயல்பான குணம் என்ன, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக என்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் மிக தெளிவாக தேர்தல் வெற்றியை விட தன்மானம் முக்கியம் என்று சொல்லுகிற போது நீங்கள் இந்த கேள்விக்கு அந்த அந்த பேச்சை பொருத்தி பார்த்தீங்கன்னா அதிமுகவோட நிலைமை என்ன தெரியும். அதே மாதிரி தேர்தலுக்கு பல கட்சிகள் இருக்குது தமிழகத்தில், அதை நீ எல்லோரும் கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்கிறதுல ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. அப்படி கூப்பிடுவதாலேயே பார்த்தீங்களா இந்த ஒரு கட்சியை போய் நீங்கள் ஏன் அப்படி தாங்குறீங்க அப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறதும் இல்லை. விஜய் கட்சியை இன்னும் சொல்லப்போனால் ஒரு பொதுக்கூட்டத்தில் அதை நடத்துவதில் இத்தனை சிக்கல்களை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரு காவல்துறையினிடந்து உரிய பாதுகாப்பில்லை, அந்த கூட்டத்தை சரியாக கொண்டு செல்ல முடியவில்லை, கூட்டத்திற்கு வந்தவர்கள் நாற்பத்தோரு பேர் இறக்கிறார்கள் என்றால் இது இது ஒரு மக்கள் சந்திப்பு பயணத்திலே இவ்வளவு நெருக்கடிகளை அவரை கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிறவர்கள் இன்னும் தேர்தல் களத்துக்கு வரணும். தேர்தல் களத்துக்குள்ளே வருகிற போது இதை விட இன்னும் அதிகப்படியான நெருக்கடிகள் இருக்கும். ஒரு வேட்பாளராக இருப்பது என்பது செய்திகளில் நீங்கள் காண்பிக்கிற போது இவர்தான் இந்த கட்சியினுடைய வேட்பாளர் என்று கேட்பதற்கு அழகாக இருக்கும். ஆனால் தெருக்களில் போய் வாக்கு சேகரிக்க வேண்டும், வாக்கு சேகரிக்க இருக்க போது உள்ள நெருக்கடிகளை சந்திக்க வேண்டும். அல்லது ஒரு கட்சியினுடைய வேட்பாளர் அந்த வேட்புமனு க முடிந்தவுடன் அல்ல முடிவதற்கு முன்னால் வா வேட்புமனுவை வைத்திருக்கிறாரா, வாபஸ் பெற்று போகிறார், இப்படி பல நெருக்கடிகள் இருக்குது சார். இப்போ இதையெல்லாம் அந்த ஒரு பு ஒரு புதிதாக வந்திருக்கிற ஒரு கட்சி இவ இவ்வளவு ப்ராக் ப்ராக்டிஸ், இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. இது நீங்கள் முதல் தேர்தலில் ஒரு பெரிய கட்சியோடு இணைந்து தேர்தலை சந்தித்தால் உங்களுக்கும் ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும் என்பது ஐம்பது ஆண்டு காலம் அனுபவமுள்ள ஒரு கட்சியின் ஒரு நட்பு ரீதியான ஒரு அழைப்புன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதை புரிந்து கொள்வதும் அதில் இருக்கக்கூடிய யதார்த்த உண்மையை தெரிந்து கொள்வதும் அது அவர்களுடைய அனுபவத்தை பொறுத்தது. அவர்களுக்கு அது எந்த அளவுக்கு புரிந்து கொள்ளப்படுகிறது என்பதை குறித்தது தான் அவர்கள் கூட்டணிக்கு வருவதும் வராததும். அதனால் அழைப்பதாலேயே அதிமுக பார்த்தீங்களா கூட்டணிக்கு அலைகிறது என்பதெல்லாம் ஒரு அற்பமான குற்றச்சாட்டுன்னு தான் சொல்லணும்.
Okay sir. இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கின கட்சி, அதுக்கப்புறம் புரட்சித் தலைவி அம்மையார் அவர்களால் கட்டமைப்பு, இப்போ இப்போ எழுச்சி தமிழர் ஐயா அவர்களால் நல்லா அழகாக போய்கிட்டு இருக்கிற கட்சி. இப்போ இவங்க இதுலேருந்து பிள்ளையார் சுழிங்கிற லெவலுக்கு நம்ம வந்திருக்கிறோம். அப்படிங்கிறப்ப இது இப்போ இங்கேருந்து போன நிர்மல்குமார் அவர்கள் அங்கே இருக்காங்க. டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, எல்லாத்தையுமே பார்க்குறோம். ஒரு சின்ன இதே மாதிரி ஏதாவது ஒரு இது கூட சொல்லலைல்ல சார், அவங்க தரப்புல இருந்த ஒரு சின்ன நாங்கள் வரலாம், மாற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தவெக தரப்புலேருந்து ஒரு சின்ன இது கூட வரலையே.
இல்லை, அது அதை தான் சொல்கிறேன் சார். அவர்களுக்கு நிறைய பக்குவமும் அனுபவமும் தேவைன்னு சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, தவெக கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேல் அமைதியாக இருந்தபோது தாமே தவெக குறித்து திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இந்த கட்சியும் அதனுடைய தலைமை குறித்தும் இவர்களை தற்குறி என்கின்ற அளவுக்கெல்லாம் பேசினார்கள். அந்த இடத்தில் அதிமுக ஒரு தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சியாக, ஒரு எதிர்க்கட்சி என்கின்ற அடிப்படையிலேயே பிற கட்சிகள் வளர்வதற்கும் வாழ்வதற்கும் இங்கே இடமில்லை என்கின்ற தோரணையில் திமுக ஒரு அதிகார தோரணையை அவர்கள் மீது செலுத்திய போது அதற்காக வாதாடியவர்கள், அதற்காக நாங்கள் தடுத்து நின்றிருக்கோம். ஏன்னா ஒரு தனி மனிதனுக்கு வந்தாலும் சரி, ஒரு அமைப்புக்கு வந்தாலும் சரி, ஒரு கட்சிக்கு வந்தாலும் சரி, அதிகார ரீதியாக அவர்கள் பாதிக்கப்படுகிற போது அவர்கள் அருகிலே நிற்க வேண்டியது ஒரு எதிர்க்கட்சியான அதிமுகவினுடைய தார்மீகமான கடமை என்கின்ற அடிப்படையில் நாங்கள் போய் நின்றிருக்கோம். அதை அவர்கள் எந்த அளவுக்கு மீண்டும் அதை புரிந்து கொள்ளுகிறார்களோ அந்த அளவுக்கு அவர்களால் அந்த அதிமுகவினுடைய அரசியலில் எவ்வளவு தூய்மை இருந்தது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதை புரிந்து கொண்டு அவர்கள் பயணித்தாலே அவர்களுக்கான வழி தெளிவாக கிடைக்கும். அல்லது அவர்கள் வந்து இது ஏதோ பார்கெனிங் பவர் அந்த மாதிரி வச்சுட்டு நாங்கள் எதுவும் பேசவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதெல்லாம் காலம் இன்னும் டைம் இருக்குல்ல, ஏன் அவ்வளோ அவசரத்திலே வந்து அவர்கள் அதுவும் அந்த கூட்டு அந்த பதிலில் மிக தெளிவாக என்ன சொல்கிறாங்க, அதிமுகவோடு கூட்டணியா என்றால் அதிமுகவோடு கூட்டணி சேர மாட்டோம் என்று சொல்லலை, எங்கள் நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த அரசியல் பதில்கள் ஒரு சின்ன வார்த்தை வித்தியாசம் கூட நிறைய நாம் யோசிக்க வேண்டியது இருக்கும். அதனால் தேர் கூட்டணி நிறைவு செய்வதற்கு நாமினேஷன் தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் அறிவிக்கப்படும் வரை கூட கூட்டணிகள் மாறுவதற்கும் அமைவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் இப்போது அவங்க நிலைப்பாட்டை அப்படி சொல்லியிருக்காங்க, பொறுத்து வந்து பார்க்கலாம்.
ஓகே சார். இப்போ இப்போ கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்திலையும் தளபதி விஜய் அவர்களாக இருக்கட்டும் விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் திரும்ப அதிமுகவோட கூட்டணி வைத்தால் அந்த அளவுக்கு எழுச்சி இருக்குமான்னு கேட்குறேன்.
சார், கூட்டணி என்பது வேறு. இப்போ சார் அப்படி பார்த்தா இப்போ பிஜேபி கூட நாங்கள் கூட்டணி வச்சுருக்கோம். பிஜேபிக்கு எதிரான நிலையும் தமிழகத்தில் இருக்குது, ஆதரவான நிலையும் இருக்குது. ஆனால் மக்களிடம் ஒரு தெளிவு பிறந்திருக்கிறது. தேர்தல் கூட்டணி என்பது திமுக வீழ்த்துவதற்கான ஒரு கூட்டணியாக அதிமுக கட்டமைத்து கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் மிக தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. அடுத்து விஜயும் ஒரு திமுகவை ஒரு எதிரியாக, அரசியல் எதிரியாக அவர் விமர்சித்துட்டு வருகிறார். அப்போ எல்லோரும் எதிர்க்கிற புள்ளியை திமுகவை இந்த ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என்பதில் ஒரு புள்ளியில் அவரவர்கள் தங்களுடைய கருத்தை மிக தெளிவாக வைத்து கொண்டிருக்கிற போது அந்த எதிர்ப்பு மனநிலையை ஒரே இடத்தில் திரட்டினால் அந்த எண்ணம் மிக எளிதாக நிறைவேறும் என்பதைத்தான் மக்கள் உணர்வார்களே ஒழிய மக்கள் மத்தியில் அதற்கு மாறான நிலை வருவதற்கு வாய்ப்பு கிடையாது.
இறுதியாக சார், இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து அரசியல் ரீதியாக அப்படிங்கிறப்ப திமுகவையும் கொள்கை ரீதியாக பாஜகவையும் தொடர்ந்து விமர்சிச்சுட்டே வராங்க.
கண்டிப்பாக.
இப்போ பாஜக கூட்டணி அதிமுக அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்குது அப்படிங்கிறப்ப இன்கேஸ் அவங்க ஆசைப்பட்டாலுமே இணையறதுக்கு அது ஒரு பெரிய டிஸ்டர்பாக தானே இருக்கும்.
இல்லை, உங்களுக்கு ஒரு விடை இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டதை நல்லா இன்னொரு தடவை சொல்லி பாருங்கள், அதில் ஒரு தெளிவான விடை இருக்கும்.
ம்.
கொள்கை கூட்டணிங்கிறது நாங்களும் பிஜேபியோட கொள்கை கூட்டணி இல்லை.
ம்.
அரசியல் ரீதியாக திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக வச்சிருக்கிறோம். அப்போ அவரும் என்ன சொல்கிறார் விஜய், கொள்கை கூட்டணி இல்லை, அரசியல் எதிரி யாருன்னு சொல்கிறாரு, திமுக. அப்போ அரசியல் எதிரியை வீழ்த்துவதற்கு பேரறிஞர் அண்ணா என்ன சொல்கிறாரு, முரணான கொள்கை உள்ளவர்கள் கூட தேர்தல் என்று வந்துவிட்டால் ஒரே கூட்டணியில் சேர்ந்து யாரை அகற்ற வேண்டும் என்பதில் மட்டும் தெளிவாக இருந்தால் அதை கூட்டணி மூலம் செய்யலாம் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கார். நான் சொல்ல அப்போ விஜய் இந்த அளவுக்கு ஒரு பக்குவமான ஸ்டேட்டை தான் ஸ்டேட்மெண்ட்டை தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாமே.
ம். ஓகே.
ஏன் அவரை நீங்கள் அந்த அளவுக்கு டீப்பாக திங்க் பண்ணாதவர்னு ஜட்ஜ் பண்ணணும் நம்ம?
கிட்டத்தட்ட சார் இப்போ நம்ம ஆப்போனண்ட்டாக இப்போ டிஎம்கே இருக்குது அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் அந்த கூட்டணியை கலைக்காமல் இதை கிட்டத்தட்ட கலைஞர் அவர்களே பண்ணாராங்கிறது கூட ஒரு டவுட்டு தான். கிட்டத்தட்ட நைன் டென் இயர்ஸாக அந்த கூட்டணியில் சுமூகமாகவும் பல பிரச்சனைகள் வந்தாலும் வேல்முருகன் அவர்கள் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட்டணி விட்டு அவங்க பெருசாக போகணுங்கிற அந்த விருப்பம் இல்லை. விசிகாக்கு நிறைய ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படி நிறைய நிலைப்பாடுகள் இருந்தாலும் கூட்டணியை வலுவாகவே வச்சுருக்காங்க திமுக சைட்லேருந்து. இப்போ ஏடிஎம்கேலேருந்து இன்னுமே நமக்கு ஆல்ரெடி கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், இன்னுமே எந்த நிலைப்பாடுமே இல்லையே. அதுவே நமக்கு கொஞ்சம் வீக்காக இருந்த மாதிரி இல்லையா?
இல்லை, அப்படிலாம் நினைக்க தேவையே இல்லை சார். ஏன்னா திமுகவோடு பதினஞ்சு கட்சிகள் கூட்டணி வைத்து அவர்கள் தேர்தலை சந்தித்த போதும் தேர்தலில் பெரிய தோல்வியை சந்தித்திருக்காங்க, வரலாறு இருக்குது. அதிமுகவோடு இரண்டு மூன்று கட்சிகள் இருந்தே நாங்கள் தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டு வர்றதும் அரசியல் வரலாறு. இதில் நீங்கள் மிக தெளிவாக நல்ல கேள்வி இது. எல்லோரும் இப்படி எண்ணிக்கையின் அடிப்படையில் ட்ராவல் பண்ணுறாங்க, அது மிக மிக தவறு. நீங்கள் சரியாக சொன்னது மாதிரி மாற்று கருத்துக்கள் எல்லாம் முதலமைச்சரை போய் சந்தித்து விட்டு வந்த பிறகு சரியாகி கூட்டணியிலே தொடர்கிறார்கள் என்றால் அப்போ அந்த பயன் யாருக்கான பயனாக இருக்கிறது? முதலமைச்சர்கிட்ட ஒரு கன்வின்சிங் பாயிண்ட் இருக்குன்னு நம்ம நினச்சா அந்த அளவுக்கு அவர்களை பேசி மூளைச்சலவை செய்யக்கூடிய கன்வின்சிங் பாயிண்ட் அவர்கிட்ட இருக்கான்னு நமக்கு தெரியல. ஏன்னா இவர்கள் எல்லாமே நாங்கள்லாம் பெரிய ஆள்கள், நாங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்தோம்னா மண்ணை பிடிச்சி பெரிய மாளிகை மாதிரி ஆக்கிடுவோம், சும்மா இருக்கிற விஷயத்தை கூட ஊதி பெருசாக்குவோம், அதிமுக ஆட்சியில் முப்பத்தி ரெண்டாயிரம் போராட்டங்கள் எல்லாம் நாங்கள் நடத்தியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லக்கூடியவங்க ஸ்டாலினை பார்த்தோன்னே சரண்டர் ஆகிறாங்கன்னா என்ன? அப்போது இந்த இன்றைய நீங்கள் சொல்கிற திமுக கூட்டணியை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்னா, விசிகா என்றாலும் திமுகன்னு தான் பார்க்குறாங்க, வாழ்வுரிமை கட்சி என்றாலும் திமுகன்னு தான் பார்க்குறாங்க. திமுகவின் ஒவ்வொரு அணிகளாக இந்த கூட்டணி கட்சிகளை மக்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டதுனால,
ஏன் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்கவே செய்கிறாங்க.
அதை தான் சொல்லுவாங்க, பார்க்க ஆரம்பித்ததுனால கட்சிகளினுடைய எண்ணிக்கை என்பது ஒரு மேட்ரே இல்லை.
ம்
இவர்கள் எல்லாரும் தங்களுடைய சுயத்தை அடையாளத்தை இழந்துவிட்டு திமுகவின் நிறத்திற்கும் திமுகவின் அரசியல் பாணிக்கும் திமுக செய்கின்ற அரசியலுக்கும் அப்படியே இணைந்து விட்டதால் இவர்களெல்லாம் தனி கட்சியா என்கின்ற கேள்வியே இப்போ எழக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அதனால தான் இவ்வளோ ஆண்டுகள் அவங்களால தொடர்ந்து இணைந்து போக முடியுது. அப்படி இல்லை என்றால் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு தீங்குக்கும், இப்போ கோவையில் இது போன்று பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கிறது. ஒரு பெண்ணை மூன்று பேர் பாலியல் ரீதியாக பலாத்காரம் செய்து இரவு முழுவதும் அந்த பெண் தனியாக அங்கே கிடந்து காலையிலே போய் க கண்டுபிடித்து கொண்டு போகக்கூடிய நிலைமை இருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு எந்த கட்சி தலைவர்களாவது வெளியே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்களா? இது குறித்து பேசியிருக்காங்களா? இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் சமீபத்தில் நடந்திருக்கு, அதற்குள் அதனுடைய ஈரம் காய்வதற்குள் கோவையில் நடக்கிறது என்று சொன்னால் இந்த ஆட்சியை, இந்த சட்டம் ஒழுங்கை காரி துப்பி இருக்க வேண்டாமா? அவங்களெல்லாம் பக்கத்தில் போய் நிற்கிறாங்களே, ஆ இவங்க இந்த சார்களில் போய் நிற்கிறாங்க.
இன்னும் யா யார் அந்த சாருங்கிறது கூட இன்னும் கண்டு ம்
அங்கே ஒரு பெண் ஒரு பாலியல் ரீதியாக இத்தனை கொடுமையை அனுபவித்து கொண்டிருந்த போது நாங்கள் எஸ்ஐஆர் சார் சாரை வந்து எதிர்ப்போமா, சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போடுவோமா அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்களே, என்ன கொடுமை சார். இதற்கு அனைத்து கட்சி கூட்டம் கூடி அனைத்து கட்சி கூட்டம்னு பேர், அதிமுகவுக்கு அழைப்பில்லை. எழுபத்தைந்து இடங்களில் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிற அதிமுகவுக்கு அழைப்பில்லை, அழைப்பே கொடுக்கலையா, பிஜேபிக்கும் அழைப்பு கொடுக்கல.
அழைப்பில்லையே போகல
ஆனால் அனைத்து கட்சி கூட்டம் சொல்கிறீங்கன்னா இது திமுக கூட்டணி கட்சி கூட்டம்னு சொல்லுங்கள், இல்லை திமுகவினுடைய சிங்கி அடிக்கிற கூட்டம் கட்சிகளின் கூட்டம்னு சொல்லுங்கள், திமுகவுக்கு ஒத்துகிற கட்சிகளின் கூட்டம்னு சொல்லுங்கள்.
கட்சி கூட்டம்.
அனைத்து கட்சி கூட்டம்னா முதல்ல அந்த அனைத்து கட்சிகள் கூட்டம் என்பதுங்க பேருக்கு பொருளே தெரியாமல் ஒரு கூட்டம் நடந்திருக்கிறதுன்னு தானே எடுத்துக்க முடியும். அப்போ இப்படி இது போன்ற பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை மறைப்பதற்காக, அல்லது மணல் கொள்ளையை மறைப்பதற்காக, அல்லது நகராட்சியிலே இப்போ நேரு சகோதரர் நேரு மீது இடி சுமத்துகிற அந்த பணியாளர்களை நியமித்ததில் ட்ரிபிள் எயிட் க்ரோர்ஸ் சொல்கிறாங்க, அந்த மாதிரியான ஊழல்களை மறைப்பதற்காக இவர்கள் இந்த எஸ்ஐஆரை கையில் எடுத்துக்கொண்டு அனைத்து கட்சி கூட்டம்னு போலியாக சொல்லிக்கொண்டு உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு இருக்குது. இது என்ன ஒரு இதெல்லாம் ஒரு செய்தி, இதை வந்து விவாதிக்க விட்டுட்டு இது போன்று பாதிக்கப்படுகிறவர்களுடைய அந்த வலியையும் ரணத்தையும் இது போன்ற செய்திகளில் கடத்தி விடலாம் என்று இந்த கூட்டணி கட்சிகள் அவர்களுக்கு ஒத்துகிறார்கள். அதனால் திமுகவோடு கூட்டணி கட்சிகள் நிறைய இருப்பது என்பதே பொய். திமுகவின் அணிகளாக மாறிவிட்டது. நீங்கள் திமுகவோடு இன்னும் பல கட்சிகள் சேர்ந்தாலும் மக்கள் எதிர்ப்பு என்பது மிகப்பெரிய அளவில் வளர்ந்து விட்டது. அதனால் அதிமுக கூட்டணியினுடைய வெற்றி மிக பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிறது
இறுதியாக அதிமுக வலுவான கூட்டணி அமைத்தாலும் அமைக்காவிட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி சார்?
நிச்சயமா சார். நான் தான் சொல்கிறேன், அதிமுக என்பதே ஒரு மிகப்பெரிய கட்சி. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவே அதிமுக எங்கே இருக்கிறதோ அதுதான் மிகப்பெரிய கூட்டணி சட்டமன்ற தேர்தலின் வரலாற்றை பொறுத்த வரைக்கும். அதனால் அதிமுகவுக்கான வெற்றி இப்போதிலிருந்தே மிக பிரகாசமாக தான் சார் இருக்குது. இந்த கூட்டணிகள் வந்தால் அது அதிக பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறது தானே ஒழிய, ஆட்சி அமைப்பதற்கு தேவையான எம்எல்ஏ சீட்டுகளை வெல்லுவதற்கு மிகப்பெரிய அளவில் இன்றைய நிலையிலே, அதாவது இன்றைக்கு அதிமுக இருக்கிற இந்த நிலையிலேயே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மேலும் அதிகரிக்க வேண்டும். திமுக எதிர்கட்சி அந்தஸ்து கூட இழக்க வேண்டும் என்கின்ற நிலை வர வேண்டும் என்றால் இன்னும் சில கட்சிகள் வந்தால் அந்த இடத்திற்கும் போகும். அதற்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதற்கு சில கட்சிகள் தயாராக இருந்தால், சரியாக சிந்தித்து முடிவெடுத்தால் அது நிச்சயமாக நடக்கும். அந்த அளவுக்குத்தான் இன்றைய கள நிலவரம் இருக்கிறது.
நன்றி sir.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.